நான் வந்து பெரிய தேனீ வளர்ப்புல வல்லுநர்னெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அப்போ இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. உலகத்தில் மனிதனுக்கு மனிதனுக்கு அடுத்தபடியாக அதிகமான ஆராய்ச்சிகள் வந்து சயின்டிஸ்ட் பண்ணது வந்து தேனீக்கள். நான் எனக்கு எல்லாம் தெரியும்னு நான் ஒரு பேச்சு சொல்லிட்டுனா என்னை விட முட்டாள் இந்த உலகத்திலேயே கிடையாது. ஏன்னா இது அவ்வளவு நம்ம கூர்ந்து கவனிக்க கவனிக்க தேனீக்கள் வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஒரு அதோட ஏ இது அதுக்குள்ளே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய குரூப் இருக்குது. ஒரு குரூப் வந்து தேனை எடுத்துகிட்டு வருது, ஒரு குரூப் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வருது, ஒரு குரூப் வந்து வெப்பநிலை பராமரிக்குது, ஒரு குரூப் வெப்பநிலை பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணு ஆமாங்க ஹெல்ப் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு வெப்பநிலை வந்து தொண்ணூத்தஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கணுங்க. அரை டிகிரி ஜாஸ்தியாச்சு கம்மியாச்சுன்னா கூட அது தேனீக்கள்னால அதை சமாளிக்க முடியாது. ஒரு குரூப் வந்து அடை கட்டுது, ஒரு குரூப் வந்து முட்டை வைக்குது, அந்த அந்த ஒரு அந்த முட்டையை பாதுகாக்குது, ஒரு குரூப் தேனை எடுத்துகிட்டு வருது, அந்த தேனை ஒரு குரூப் வந்து பதப்படுத்துது, அதை வந்து ஒரு குரூப் வந்து சீல் பண்ணுது. இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இல்லை என்ன எத்தனையோ லட்சக்கணக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அது ஒரு பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி தான் உள்ள ரன் ஆகிட்டு இருக்கு. இது யார் கமாண்ட் கொடுக்குறா, யார் இந்த வேலையை செய்யணும்னு சொல்கிறாங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே அந்தந்த வயசுக்கு அந்தந்த வேலையை செய்யணுங்க.